இது வரைக்கும் இந்த தகவல் ரொம்ப சஸ்பென்ஸா தாங்க இருந்துச்சு. ஆனா இப்பதான் உறுதி செய்யப்பட்டிருக்கு. எஸ், தளபதி விஜய் அவர்கள் போட்டியிடும் தொகுதி எது, இதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம ரிவீல் பண்ண போறோம். தமிழகத்துல தளபதி விஜய் அவர்களோட தவெக கட்சி ரொம்ப வேகமா வளர்ந்துகிட்டு வருது அப்படின்னா அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. 2026 எப்படியாச்சும் திமுகவை வீட்டுக்கு அனுப்பிட்டு தவெக ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற முனைப்போட தான் தவெக தலைவர்களும் தொண்டர்களும் ரொம்ப வேகமா விறுவிறுப்பா தேர்தல் வேலைகளை பார்த்துக்கிட்டு வராங்க. 2026 தளபதி விஜய் அவர்கள் போட்டியிடும் தொகுதி எது, எதற்காக அந்த தொகுதி, ஏன் அந்த தொகுதியை எதன் அடிப்படையில் விஜய் அவர்கள் தேர்வு செஞ்சாரு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. 2024 தளபதி விஜய் அவர்கள் கட்சியை ஆரம்பிச்சு அதை முதல் மாநாடை விக்கிரவாண்டியில நடத்தினப்ப 2026 எங்கள் தலைமையில தான், எங்கள் தலைமையில் ஒரு கூட்டணி ஏற்படும், அந்த கூட்டணியில தான் ஆட்சி அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் எங்க கூட கூட்டணி வரவங்களுக்கு ஆட்சியிலையும் பங்கு கொடுப்போம், அதிகாரத்திலையும் பங்கு கொடுப்போம்னு ஒரு பெரிய வெடிகுண்டை தூக்கி போட்டாரு. அது தமிழக அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. ஆனா இதெல்லாம் மேட்ரு இல்லை. இதை விட முக்கியமான தகவல் என்னன்னா, விஜயோட இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடந்துச்சு. அதுல மதுரை கிழக்கு தொகுதியோட வேட்பாளர் விஜய் அப்படின்னு இன்னொரு குண்டை தூக்கி போட்டாரு. கொஞ்ச நேரத்திலேயே மதுரை மேற்குக்கும் விஜய் தான், மதுரை தெற்குக்கும் விஜய் தான், தமிழகத்தில் 234 தொகுதியிலும் விஜய் தான் போட்டியிட போகிறார் அப்படின்னு நினைச்சு நீங்க வாக்களிக்கணும். 234 தொகுதியிலும் விஜய் தான் போட்டியிடுறாங்கிறத மக்கள் நம்பணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அரசியல் ஒரு சாதுர்த்தியத்தை பேச்சில் காட்டியிருந்தார். உண்மையாலுமே ரியல் ட்விஸ்ட் என்னன்னா, இப்ப தளபதி விஜய் அவர்கள் போட்டியிடும் தொகுதி உறுதி செய்யப்பட்டுருச்சு. அந்த தொகுதி எந்த தொகுதின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எதன் அடிப்படையில் அந்த தொகுதியை தேர்வு செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கிறிஸ்துவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி, விஜயோட சமூகத்தினர் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி, விஜயோட ரசிகர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி, எந்த விதமான ஸ்டார்டம் தொகுதியா இல்லாம இருக்கக்கூடிய தொகுதி அப்படின்ற மாதிரியான அடிப்படையில் பல தொகுதிகளை அனலைஸ் பண்ணி ஒரு குறிப்பிட்ட 4-5 தொகுதிகளோட பட்டியலை ரெடி பண்ணி விஜய் அவர்கள்ட்ட தவெகவோட தலைமை கொடுத்துருக்கு. அதை அனலைஸ் பண்ண விஜய் அவர்கள் ஒரே ஒரு தொகுதியை மட்டும் டிக் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த தொகுதி எந்த தொகுதி அப்படின்னா, விஜய் அவர்கள் முதல் முதல்ல அவருடைய பிரச்சாரத்தை ஆரம்பிச்ச மலைக்கோட்டை மாநகர் திருச்சி மாவட்டம், திருச்சியில் இருக்கக்கூடிய கிழக்கு தொகுதியை தான் விஜய் அவர்கள் போட்டியிடுறதுக்கான தொகுதியை தேர்வு செஞ்சிருக்காங்க. இன்னும் 5 மாதம் தான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் விஜய் போட்டியிடக்கூடிய முடிவு செய்யப்பட்ட திருச்சி கிழக்கு தொகுதியில தேர்தல் வேலைகளை ரொம்ப மும்முரமா உன்னிப்பா கவனிக்கிறதுக்கு தவெக தலைமை திட்டமிட்டிருக்கு.
2026 தவெக தலைமையில் விஜய் அவர்களோட ஆட்சி அமையுமா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதை தாண்டி விஜய் அவர்கள் எந்த தொகுதியில் போட்டியிட்டா அவருக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டீங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உடனே உடனே உங்களை வந்து சேரும்.